அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையினாலும் அவனுடைய அருளினாலும் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தை கடந்து தற்பொழுது நாற்பத்தி ஆறாவது ஹிஜ்ரி ஆண்டை எட்டியிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா இந்த ஆண்டில் எல்லாம் விதமான வளங்களையும் நமக்கு நசீபாக்குவானாக. மேலும் இந்த நா இந்த ஆண்டில் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நமக்கு எந்த ஒரு நோயும் இல்லாமல் உடல் ஆஃபியத்தை நமக்கு நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. மேலும் நம்முடைய வியாபாரங்களில், நம்முடைய வீடுகளில் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா பரக்கத் என்ற அந்த அபிவிருத்தியை ஏற்படுத்தி தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக, தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த மாதம் இருக்கிறதே முஹர்ரமுல் ஹராம் என்று சொல்லப்படக்கூடிய மிக சங்கை மிகுந்த ஒரு மாதம். இந்த மாதத்தை குறித்து நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த சிறப்புகளை குறித்தும், மேலும் இந்த மாதத்தில் நாம் நோற்கக்கூடிய இந்த ஆஷூராவினுடைய நோன்பின் சிறப்புகளை குறித்தும் ஒரு சில விஷயங்களை நாம் இங்கு பகிர்ந்து கொள்ளலாம். முதலாவதாக இந்த ஆஷுரா என்று சொல்லப்படக்கூடிய இந்த நாளை குறித்து நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய நேரத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃலலு சியாமி பஅத ரமலான், ரமலானுக்கு பின்பாக ரமலானுடைய நோன்பை தாண்டி அல்லாஹ்வுக்கு ஆக விருப்பமான ஒரு நோன்பு என்று சொன்னால், ஒரு மாதம் என்று சொன்னால் ஷஹருல்லா, அல்லாஹுவினுடைய மாதம் என்று சொல்லப்படக்கூடிய முஹர்ரமினுடைய மாதம். காரணம், அந்த மாதத்தில் நாம் நோற்கக்கூடிய அந்த ஆஷுரா என்ற அந்த நாள் இருப்பதினால் முஹர்ரம் என்ற அந்த மாதமே சிறந்ததாக ஆகிவிடுகிறது. மேலும் அந்த முஹர்ரம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாதத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பல வரலாற்று சிறப்பு மிகுந்த நிகழ்வுகளை நிகழ்த்தியதின் காரணமாக அந்த மாதம் ரமலானுக்கு பின்பு மிகவும் அது ஏற்றம் பெற்றதாக சிறப்புடையதாக ஆகிவிட்டது. மேலும் அஃலலு ஸலாத்தி பஅதல் ஃபரீதா, ஃபர்லாக்கப்பட்ட கடமையாக்கப்பட்ட தொழுகைகளுக்கு பிறகு அல்லாஹுவிடத்தில் ஏற்றமான சிறப்பு மிகுந்த தொழுகை என்று சொன்னால் சலாத்துல் லைல், இரவு நின்று வணங்கக்கூடிய அந்த வணக்கம் அல்லாஹுவுக்கு மிகவும் பிடித்தமானது. எல்லோரும் உறங்கக்கூடிய நேரத்தில் ஒருவர் மாத்திரம் இருந்து அல்லாஹுவை நினைவுபடுத்துகிறார், அல்லாஹுவை அவர் ஞாபகம் செய்கிறார் என்றால் அல்லாஹ் அவரை மேன்மைப்படுத்துகிறான், மற்றவர்களை விட அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் சற்றே உயர்த்துகிறான். இங்கு சலாத்துல் லைல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த முராத் தஹஜ்ஜுத் தொழுகையை குறிக்கிறது என்பதாக ஹதீஸ் வல்லுநர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். மேலும் இந்த முஹர்ரமினுடைய இந்த மாதம் வந்துவிட்டாலே சஹாபாக்கள் எப்படி அவர்கள் தங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வார்கள் என்பதற்கு உதாரணமாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஜம்ஜம் கிணற்றுக்கு அருகில் தமது மேல் துண்டை தலையானாக வைத்து கொண்டு சாய்ந்த வண்ணமாக அவர்களிடம் நான் சென்றபோது ஆஷுரா என்று சொல்லப்படக்கூடிய அந்த நோன்பை பற்றி எனக்கு சொல்லுங்கள் என அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள் முஹர்ரம் மாதத்தின் முதல் பிறையை நீங்கள் கண்டுவிட்டால் அன்றிலிருந்து நீங்கள் நாட்களை எண்ணிக்கொள்ளுங்கள். ஒன்பதாவது பிறை உங்களுக்கு தென்பட்டு விட்டால் காலையில் நீர் ஒரு நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறிவிட்டு, இவ்வாறுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுரா நோன்பை நோற்றார்களா என்று நான் கேட்டேன். அதற்கு ஆம் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால், சஹாபாக்கள் கூறக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுரா தினத்தின் காலை பொழுதில் அன்சாரிகளை அழைத்து, நீங்கள் சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்திற்கு சென்று சென்று அங்கு யார் காலையில் நோன்பு நோற்காத நிலையில் எழுந்து கொள்வார்களோ அவர்களுக்கு போய் சொல்லுங்கள், மீதமுள்ள நாளை நோன்பு வைத்தவர்களாக அவர்கள் கழிய வேண்டும். யார் காலையில் நோன்பிருந்த நிலையில் எழுந்து விட்டாரோ அவர்களிடம் சொல்லுங்கள், நீங்கள் அந்த நோன்பை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். காரணம், இந்த நாள் ஆஷுராவினுடைய நாள் என்பதை அவர்களுக்கு உணர்த்துங்கள் என்று கூறுவார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹதீஸ் புகாரி ஷெரீஃபிலே வருகிறது, சிறு பிள்ளைகளை கூட அந்த நோன்பினுடைய மகத்துவத்தை விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களுக்கு விளையாட்டு பொருட்களை காட்டி அவர்களை விளையாட்டிலேயே ஈடுபடுத்துவார்கள். காரணம், அவர்களுக்கு பசிக்கக்கூடாது என்பதற்காக சிறு பிள்ளைகளை முதற்கொண்டு அந்த நோன்பை நோற்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள் என்றால் இந்த ஆஷுராவினுடைய நோன்பு எந்தளவுக்கு மகத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் தெரிந்தாக வேண்டும். சரி, இந்த ஆஷுரா என் இந்த நோன்பு எதற்காக வைக்க வேண்டும்? ஏன் இந்த நோன்பை நாம் நோற்க வேண்டும்? அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகிறார்கள். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வரக்கூடிய ஹிஜ்ரத் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் யூதர்கள், அதாவது மதீனாவில் இருக்கக்கூடிய யூதர்கள் அந்த ஆஷுராவினுடைய அந்த நாளில் நோன்பு நோற்ப நோற்றவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்கிறார்கள். இதை கண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் போய் கேட்கிறார்கள், நீங்கள் ஏன் இந்த நாளில் நோன்பு நோற்கிறீர்கள் என்று கேட்டபொழுது அதற்கு யூதர்கள், இந்த நாள் இருக்கிறதே மிகவும் சிறந்த ஒரு நாளாக இருக்கிறது. இஸ்ரவேலர்களை அவர்களின் எதிரிகளிடமிருந்து அல்லாஹ் காப்பாற்றிய நாள். ஃபிரௌன் ஃபிரௌனிடமிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்ட, அல்லாஹுவினால் அவர்கள் அவர்களும் அவருடைய மக்களும் காப்பாற்றப்பட்ட ஒரு மிக முக்கியமான நாள் தான் இந்த ஆஷுராவினுடைய நாள். மூசாவை பின்பற்றக்கூடிய நாங்கள் இந்த நாளில் அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாங்கள் நோன்பு நோக்கிறோம் என்று யூதர்கள் கூறவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்கிறார்கள், உங்களை விட மூசாவுக்கு அதிகம் உரிமை படைத்தவர்கள் நாங்கள், எங்களுடைய உம்மத்தை முஹம்மதியா என்று கூறிவிட்டு தாமும் நோன்பு நோற்று பிறர்களுக்கும் மக்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்குமாறு ஏவினார்கள். அதிலும் குறிப்பாக அந்த ஆஷுராவினுடைய ஒன்பதாவது நாள் மாத்திரம் நாம் நோன்பு நோற்கக்கூடாது. ஒன்பது மேலும் பத்து ஆகிய இரண்டு நாட்களையும் நாம் சேர்த்தே நோன்பு நோற்க வேண்டும். காரணம், யூதர்கள் ஒன்பதில் அவர்கள் நோன்பு நோற்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஒப்பாக நாம் ஆகிவிடுவோம். எனவே இரண்டாவது நாளான பத்தாவது நாளில் பத்தாவது நாளிலும் நாம் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கும் கற்றுத்தருகிறார்கள். எனவே வல்ல இறைவன் இந்த முஹர்ரமினுடைய மாதத்தில் அல்லாஹுக்கு பொருத்தமான, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இந்த முஹர்ரமினுடைய மாதத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நம்முடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்வானாக. நமக்கு அல்லாஹ்வுடைய அந்த பரக்கத்தை நமக்கு நசீபாக்குவானாக. அல்லாஹ்வினுடைய அருளை நம்முடைய வாழ்நாள் முழுவதும் பெற்று வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் ஆக்கி தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.